இந்த வீடியோல நம்ம T N P S C previous year கொஸ்டின்ல பொதுத்தமிழ் தொடர்பான ஐம்பது வினாக்கள்ல பாத்தீங்கன்னா பார்ட் ஃபோர் தான் பார்க்க போறோம். Already part one, part two, part three பார்த்தாச்சு. ஸோ இந்த பார்ட் ஃபோர்ல ஐம்பது வினாக்கள் பார்ப்போம். இலக்கணம் தொடர்பான கேள்விகள். ஓகேங்களா? முதல் கேள்வி, கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய தவறான பொருள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ தவறான பொருள். ஓகேங்களா? சோ தவறான பொருள் பாத்தீங்கன்னா காத்தல். சோ கா அப்படின்னா தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காத்தல், அதுக்கப்புறம் சோலைன்னு வரும். சோ கா அப்படிங்கிற மீனிங் வந்துட்டு கா வராது. ஓகேவா? நெடில் எழுத்தான காக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா காத்தல்னு வரும். கா சோலை, கானா காத்தல்னு வரும். ஓகேவா? சோ தவறான பொருள் டி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஏற்பாடு என்பதன் பொருள் என்ன? சோ இதை வந்து பாத்தீங்கன்னா எல் பிளஸ் பாடுன்னு குறிப்பாங்க. எல்னா மறையும் நேரம். ஓகேங்களா? சூரியன் வந்துட்டு மறையும் நேரம் தான் பாத்தீங்கன்னா எல்பாடு அப்படின்னு சொல்லுவோம், ஏற்பாடு. ஓகேவா? சோ இதை பிரிச்சீங்கன்னா எல் பிளஸ் பாடுன்னு வரும். அதாவது மறையும் நேரம், சூரியன் மறையும் நேரம் தான் ஏற்பாடு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? சோ T N P S C வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இவரை பத்தி கேட்டிருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார்தாவோட இயற்பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு துரைமாணிக்கம். ஓகேவா? சோ இவரை பத்தி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. துரைமாணிக்கம், ஜி யு Pope, Veeramamunivar. So இவர் தொடர்பான கொஸ்டின்லாம் வரும் பதினஞ்சு மார்க்ல. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் வந்து பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் நிலம், தமிழ் சிட்டு, சோ இந்த இதழ்களை எல்லாம் வந்து தொடங்கியவர் யாருன்னு கேட்டாலும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? சோ எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது. அதாவது பாத்தீங்கன்னா கவிதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கான்னா கவிதா நடனம் ஆடினாள் அப்படின்னு வருது. இது வந்து ஒரு எழுவாய். பயனிலைன்னா என்னது? ஆடுதல், ஆடினாள். ஓகேவா? சோ கவிதா நடனம் ஆடினாள்னா கவிதாங்கிற ஒரு எழுவாய் வந்துட்டு ஒரு பயனிலையை கொண்டு முடியுது. இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய், அதாவது பாத்தீங்கன்னா மாலினியும் சுவாதியும் பாடம் படித்தனர். சோ ஓகேவா? சோ மாலினி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுவாதி அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க? படித்தனர். சோ ஒரு எழுவாய் ஒரு செயலை வச்சு என்னது ஒரு பயனிலையை கொண்டு முடியும். இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்டது, அதாவது ரெண்டு பேரு. ஓகேவா? ரெண்டு பேரோ மூணு பேரோ, சோ அவங்க வந்து ஒரு பயனிலையை கொண்டு முடிவது. ஓகேவா? சோ ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவதுதான் பாத்தீங்கன்னா தனி வாக்கியம். Answer B. So next one பாத்தீங்கன்னா வள்ளைக்கு உறங்கும் வளநாடா. சோ அது அடிக்கடி T N P S C கேட்டிருக்காங்க. வள்ளை என்பதன் பொருள் என்ன? சோ வள்ளை என்பதன் பொருள் பாத்தீங்கன்னா நெல் குத்தும் போது பாடப்படும் பாட்டு. ஓகேவா? சோ நடவு நடும்போது கிடையாது. ஓகேங்களா? நெல் குத்தும் பொழுது பாடப்படும் பாட்டு தான். சோ இது ரெண்டு கன்ஃபியூஸ் ஆயிருவோம். சோ நெல் குத்தும் போது பாடப்படும் பெண்கள் பாடும் பாட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா வள்ளை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கண்டிப்பா வேர்ச்சொல்ல இருந்து மூணு கொஸ்டினாவது வரும். வேர்ச்சொல் கொடுத்து என்ன கொடுப்பாங்க? ஓகேவா? தொழில் பெயர் கொடுப்பாங்க. சோ வேர்ச்சொல் கொடுத்துட்டு தொழில் பெயரை காண்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேர்ச்சொல் கொடுத்துட்டு வினையால் அணையும் பெயரை காண்க, வினையால் அணையும் பெயரை காண்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு என்னது? வினையெச்சத்தை காண்க.
சோ இது மூணுமே வந்துட்டு tnpscல அடிக்கடி கேட்டது. அட்லீஸ்ட் த்ரீ கொஸ்டின்ஸ் ஆவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல்லை வச்சு வந்துரும். ஓகேங்களா? சோ ஆல்ரெடி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. சோ இனி இலக்கணம் தொடர்பாக கேட்கறதுனால இந்த மூணு பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்கு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பற்றுக வராது, பற்றற்றான் வராது, பற்றினை வராது. ஓகேங்களா? பற்றுகன்னு வராது. சோ இந்த இந்த வார்த்தையோட வேர்ச்சொல் பற்று. ஓகேங்களா? சோ பற்று அப்படின்னா நம்ம எப்பவுமே வேர்ச்சொல் ஒரு கட்டளை வாக்கியத்திலேயோ சோ ஒரு கட்டளை தொடர்லயோ ஏவல்லையோ தான் வரும். ஓகேவா? பற்று, படி, நட, சோ அந்த மாதிரி வரும். சோ அந்த மாதிரி வந்து எது இதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பற்று தான். ஓகேங்களா? சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி. அதை பற்று அப்படின்னு நம்ம அவங்களுக்கு கட்டளையிடுற மாதிரி சொல்றோம்ல, சோ அதான் பாத்தீங்கன்னா வேர்ச்சொல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொருந்தா இணையை கண்டறிக. பொருந்தாதது. ஓகேங்களா? சோ தினம்னா நாலு கரெக்ட், நெருநல்னா நேற்று, மாறன்னா மன்மதன். சோ மாறன் என்பதன் பொருள் மன்மதன். சலவர்னா என்னது? நல்லவர்னு வந்திருக்கு. ஓகேவா? சலவர் நல்லவர் கிடையாது. ஓகேங்களா? சோ சலவர்னா தீயவர்னு மாதிரி வரும். ஓகேவா? சலவர் என்பது நல்லவன் கொடுத்திருக்காங்க. இது வந்துட்டு பொருந்தா இணை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பெற்றதை ஆஹ் விடைக்கேற்ற வினா. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். சோ இதுக்கேற்ற என்ன பண்ணணும்? வினாவை எழுதணும். ஓகேவா? சோ இங்க ஆன்சர் கொடுத்துட்டாங்க. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம்னு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. இதற்கான வினா என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெற்றதை வழங்கியேன் வாழ வேண்டும். சோ இந்த மாதிரி வருமா? வராது. பெருங்குணம் எப்பொழுது வரும்? எப்பொழுதுனா இங்க வந்து காலத்தை குறித்திருக்காங்களா? அதுவும் கிடையாது. பெறுவது எது? அதுவும் வராது. ஓகேவா? சோ பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம் சொல்றாங்க. அப்ப பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது என்பது இன்பம். ஓகேவா? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்க. சோ இந்த மாதிரி ஒரு சொற்கள் கொடுத்துட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மாத்தி மாத்தி கொடுத்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ மாத்தி மாத்தி கொடுக்கறத நம்ம வாசிச்சு பார்த்து கரெக்டா வந்துட்டு அந்த சென்டென்ஸுக்கு கொண்டு வரணும். அத பாத்தீங்கன்னா கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பரும் களிப்பே, இது வந்துட்டு கரெக்டா வர மாதிரி இருக்கா? கற்றார்க்கும் கல்லார்க்கும் களிப்பரும் களிப்பே. சோ இது வந்துட்டு வராது. களிப்பே களிப்பரும் கற்றார்க்கும் கல்லார்க்கும், இதுவும் வாக்கியமா அமையற மாதிரி இல்ல. களிப்பரும் களிப்பே கற்றார்க்கும் கல்லார்க்கும், இதுவும் வாக்கியமாக அமையற மாதிரி இல்ல. ஓகேவா? சோ கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பரும் களிப்பே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வாக்கியம் அமையற மாதிரி இருக்கு. சில திருக்குறள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள்லாம் நல்லா படிச்சுக்கணும். அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா மெயினா இங்க கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ ஒரு திருக்குறள்ல வந்துட்டு அந்த நாலு சீர் வரும், அதை மாத்தி மாத்தி கொடுத்து வந்திருப்பாங்க. சோ அந்த அப்பனா நம்ம திருக்குறள் படிச்சிருந்தா, தெளிவா படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம சொற்றொடர்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்குறதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? சோ இதெல்லாம் வந்துட்டு திருக்குறள் தொடர்பான வர்றது.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செய் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. சோ இந்த முன்னாடி சொன்னல, சோ ஒரு வேர்ச்சொல் கொடுத்துட்டு அதுக்கான வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வினையெச்சம் இதெல்லாம் கேட்பாங்க. சோ வினையால் அணையும் பெயர்னாலே அவன், அவள், அவர் அந்த மாதிரி இதுல முடியணும். ஓகேவா? சோ அந்த வினையை வினையால் அணையக்கூடிய பெயர், அந்த வினையை செய்யக்கூடியவர். ஓகேவா? யாருன்னு பாத்தீங்கன்னா செய்தவன். செய் அப்படின்னா என்னது? அதை செய்தவன் யார் அப்படிங்கிற அந்த கர்த்தாவால் முடியக்கூடியது. அப்ப வந்துட்டு செய்தவன், அவன், அவள், அவர்ல முடியும். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா செய்தவன், வினையால் அணையும் பெயர் செய்தவன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. சோ அப்ப ஒரு செய்யுள் இருக்கக்கூடிய சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம சொல்லும் பொருளும் படிச்சாதான் இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். சொல்லு கொடுத்துட்டாங்க, அதற்கான பொருள் கொடுத்துட்டாங்க. மா என்றால் அழகு, மீ என்றால் உயர்வு, உய மேன்மை, அழகு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? அஹ் உயர்ச்சி. ஓகேவா? மீனா உயர்ச்சி. ஓகேங்களா? சோ மாக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அழகு, அறிவு, திருமகள், விலங்கு, மேன்மை இதெல்லாம் வரும். மீனா உயர்ச்சி, மூணா மூப்பு, இதுவும் கரெக்ட். மைனா என்னது? மேம்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. சோ மைனா மேம்பாடு கிடையாது. சோ my வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சனம், இருள் அந்த மாதிரி பொருள் வரும். ஓகேங்களா? சோ அஞ்சனம், இருள், கண்மை, கருமை அந்த மாதிரி வரக்கூடியது. ஓகேவா? சோ மேம்பாடு கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதே கொஸ்டின் தான், பொருந்தாத இணையை தேர்ந்தெடு, அதே கொஸ்டின் தான் இது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எறும்பும் தன் கையில் என்சான். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல ஔவையார் பாடிய பாடல்கள்லாம் கேட்டிருப்பாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஔவையார் பாடிய பாடல்கள் கேட்டிருந்திருப்பாங்க. சோ நாலடியார், நான்மணிக்கடிகை இங்க வந்திருக்கும் பாருங்களேன். சோ இங்க இங்க இருக்கு பாருங்க ஔவையார் பாடல்கள். சோ ஔவையார் என்னென்ன சொன்னாரு, ஆஹ் அவங்களுடைய கூற்று என்ன, அவங்க நல்வழி, மூதுரை, சோ அதோடைய வெண்பாக்கள் எத்தனை, இதெல்லாமே வந்துட்டு சிக்ஸ்த் டு டுவெல்த் புக்ல கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ சிக்ஸ்த் டு டுவெல்த்ல ஔவையார் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் நம்ம இன்ஃபர்மேஷன் பார்த்து வச்சுக்கணும். எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஔவையார். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? சோ நாமக்கல் கவிஞர், சோ அவரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ்ல இருக்காரு. நாமக்கல் கவிஞர், பட்டுக்கோட்டை சுந்தரனார், நாமக்கல் கவிஞர், இதெல்லாம் இவங்க எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்காங்க. சோ அப்ப நாமக்கல் கவி நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யாருன்னு கேட்டா நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பாரதிதாசனும் சிலபஸ்ல இருக்காங்க. பாரதிதாசனோட இயற்றிய நாடகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி, புரட்சி காப்பியம், பிசிராந்தையார், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, ஓகேவா, இருண்ட வீடு, இதெல்லாமே வந்துட்டு பாரதிதாசனுடைய நூல்கள் தான். அதுல அவர் இயற்றிய நாடக நூல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிசிராந்தையார். சோ இந்த நாடக நூல் தான் பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும். சோ பாத்தீங்கன்னா இதோட நாடக நூல் தான் கேட்டிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாடக நூல் வந்துட்டு பிசிராந்தையார்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற பாடலை பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது? சோ யாருன்னு எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுவை அரசு. ஓகேவா? சோ இந்த பாடல் வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு புதுவை அரசு. இதை பத்தி ஏன் இங்க பாக்குறோம்னா இதை இயற்றியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன். சோ பாரதிதாசன் சிலபஸ்ல இருக்கிறாருல, சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தொடர்பா எந்த ஒரு கூற்றோ இல்ல அவரை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா புக்ல படித்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எமினோ. சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அயல்நாட்டு அறிஞர்கள் சொன்ன கூற்றையும் நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அஹ் தமிழ் தொண்டுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சோ அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தொன்மை, அதோடைய சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். அதாவது பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள்னா அந்த திராவிட மொழிகளை பத்தி சிறப்பா சொன்னது யாரு, அதோட தொன்மை. அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டென்த்து நைன்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன்ல வந்திருக்கும். ஓகேங்களா? நைன்த் புக்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் லெசன் வந்திருக்கும். அப்ப திராவிட திராவிட மொழிகள் தொடர்பாக வந்து யார் யாரு என்னென்ன சொன்னாங்க, காகம், அதெல்லாம் வந்து நல்லா நம்ம நல்லா படிச்சு வச்சுக்கணும். ஜி யு போப் என்ன சொன்னாரு, சோ வீரமாமுனிவர், சோ இவங்களை பத்திலாம் எல்லிஸ், ஓகேங்களா, சோ கால்டுவெல், இவங்களை பத்திலாம் என்னென்ன கூற்று சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். சோ இதை பாத்தீங்கன்னா இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பெண் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது அப்படின்னு சொன்னவர் பாத்தீங்கன்னா எமினோ. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழே மிகவும் பண்பட்ட மொழி சோ அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாக்ஸ் முல்லர். ஓகேங்களா? சோ தமிழை பத்தி யார் யார் பெருமையா சொல்றாங்களோ அயல்நாட்டு அறிஞர்கள்லாம் அவங்கள பத்தியும் நம்ம படிச்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழில் சதுரகராதி அப்படிங்கிற அகர முதலியை இயற்றியவர். இது நிறைய தடவை tnpscல கேட்ட கொஸ்டின். சோ சதுரகராதி அப்படிங்கிற அகர முதலியை வெளியிட்டவர் யாருன்னா வீரமாமுனிவர். சோ இவரும் பாத்தீங்கன்னா வீரமாமுனிவரும் சிலபஸ்ல இருக்காங்க. ஓகேங்களா? சோ வீரமாமுனிவர் பாத்தீங்கன்னா இங்க சிலபஸ் தேவநேய பாவாணர், இந்த ஜி யு போப், அதுக்கப்புறம் வீரமாமுனிவர், இவங்களுடைய தமிழ் தொண்டு இது தொடர்பான செய்தியில நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா அகர வரிசைப்படுத்துக. சோ சதுரகராதினா வீரமாமுனிவர், அகர வரிசைப்படுத்துகன்னா மா, அதுக்கப்புறம் மா, மீ, மு, மு, மே. ஓகேவா? சோ இது இந்த லைன் தான் கரெக்டா அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? சோ மாக்கு அப்புறம் தான் மீ வரும், மீக்கு அப்புறம் தான் மூ வரும், மூக்கு அப்புறம் தான் மூ வரும், அதுக்கப்புறம் மே, மே, அதுக்கப்புறம் மே. ஓகேங்களா? சோ இந்த வரிசைப்படி அமைந்தது பாத்தீங்கன்னா இந்த மூணாவது லைன் தான், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாகற்காய், இது வந்து அடிக்கடி நிறைய டைம் tnpscல கேட்கிற கொஸ்டின். எப்படி பிரிச்சு எழுதணும்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய்னு பிரிச்சிடணும். பாகு அல்லாத காய், அதாவது இனிப்பு அல்லாத காய் தான் பாகு அல்லாத காய்னு சொல்லுவோம். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பைநினம். சோ இது கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா இதை பிரிச்சு எழுதும் பொழுது பசுமை பிளஸ் நினம்னு வரும். ஓகேங்களா? பைநினம் அப்படிங்கிறது புணர்ச்சி விதியின்படி பசுமை பிளஸ் நினம் அப்படின்னு சொல்லி தான் பிரியும்.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். சோ இந்த மாவை பேஸ் பண்ணி tnpscல நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ மானா வந்து பாத்தீங்கன்னா பெரிய. சோ மாக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய அர்த்தம் இருக்கு. சோ மா என்பது ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய. சோ இதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. சோ tnpscல புக்ல கொடுத்து இருந்திருப்பாங்க. சோ படிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கலை சொற்கள்ல வரும். தமிழ்ல இங்கிலீஷ்ல கொடுத்துட்டு தமிழ்ல கேட்பாங்க. ஸோ சிக்ஸ் டு டென்த்ல இல்ல புக் புக் பேக் பின்னாடி எல்லாமே இருக்கும். ஓகே, இங்கிலீஷ் கொடுத்துட்டு கலை சொற்கள்னு சொல்லிட்டு அதெல்லாமே நல்லா படிச்சு வச்சுக்கணும். ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஒளி நகல். ஆன்சர் ஏ ஒளி நகல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரியான இணையை தேர்ந்தெடு. ஓகேவா? சோ இந்த மாதிரி அஹ் ரகல நகர நகர வேறுபாடு. ஓகேவா? சோ அந்த மாதிரி லகர நகர வேறுபாடு இதெல்லாம் வந்துட்டு மாத்தி மாத்தி கொடுத்திருப்பாங்க. மறைனா என்ன, மறைனா என்ன. ஓகேவா? சோ இந்த ரைக்கு உண்டான அர்த்தம் என்ன, இந்த ரைக்கு உண்டான அர்த்தம் என்னன்னு பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் கான். ஓகேவா? அதுக்கப்புறம் கான். சோ இந்த நாக்கு உண்டான வேறுபாடு, இந்த நாக்கு உண்டான வேறுபாடு, மான் மான். சோ இதெல்லாமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். சோ மறை என்பது மான், மறைனா வேதம். ஓகேவா? சோ மறை நூல்கள் சொல்லுவாங்க, வேத நூல்கள். சோ மறை இந்த ரை வந்துச்சுன்னா வேதம். சோ இந்த ரை வந்துச்சுன்னா மான். Answer A. So next வந்து பாத்தீங்கன்னா சொல்லுக்கேற்ற பொருள் அறிக. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருள்ல வர்றதுதான். ஓகேங்களா? சோ வலிமை என்பது திண்மை. ஓகேவா? வலிமை என்பது நான் அப்படின்னா ரெண்டு சுழி வரணும். ஓகேவா? சோ இந்த மூணு சுழி எண் வந்தாதான் பா பார்னு அர்த்தம். ஓகேவா? சோ கான் நான்னா தன்னை குறிப்பது, கான்னா பார். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா வலிமை என்பது திண்மை தான் கரெக்டான ஆன்சர். வலிமை என்பது திண்மை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்து எழுதுக. சோ அகர வரிசைப்படி பாத்தீங்கன்னா இந்த மூணாவது லைன் தான் அமைஞ்சிருக்கும். க கா கி கி கு கு கே, அடுத்த கே, அடுத்து கோ கோ வரும். ஓகேங்களா? சோ இந்த லைன் தான் கரெக்டா அமைஞ்சிருக்கும். காக்கு அப்புறம் கா, காக்கு அப்புறம் கி, கே, கோ. So option C கண், காடை, கீரன், கெண்டை, கொன்றை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஓகேங்களா? சோ இதேதான் அன்அலைன்மெண்டா கொடுத்து வந்திருப்பாங்க. அதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும். மாலை மீது மலையின் மழை பெய்தது நேற்று. இது ஒரு வாக்கியத்தையே அமைக்கல, இது வராது. மலையின் மாலை மீது நேற்று பெய்தது மழை, இதுவும் வராது. பெய்தது மழை, மலையின் மீது நேற்று மழை, இதுவும் வராது. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது, இதுதான் கரெக்டான வாக்கியம். ஓகேவா? சோ இதுதான் வந்துட்டு கரெக்டா அமையுது. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வேற்றுமை உருவை இணைத்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. மாணவர்கள் வட்டமாற உட்கார செய்க. ஓகேவா? சோ இதுல ஏதாவது மீனிங் இருக்கா?
சோ என்னன்னா வேற்றுமை உருபுனா ஐ ஆல் கு இன் அது கண் அப்படிங்கிற அந்த உருபை இணைத்து இதை வந்துட்டு என்ன பண்ணணும், சொற்றொடராக மாற்றணும், ஒழுங்காக மாற்றணும். ஓகேவா? மாணவர்கள் வட்டமாக உட்கார செய்க அப்படிங்கிறது ஒரு சொற்றொடராகவே இல்லை, மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. அப்ப என்ன ஆட் ஆகணும்னா ஐ ஆட் ஆகணும். இங்க ஆட் ஆகக்கூடிய வேற்றுமை உருபு என்னதுன்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு. ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு தான் இங்க ஆட் ஆகுது. அப்ப மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க, ஆப்ஷன் பி. மாணவர்கள் உட்கார வட்டமாக செய்கன்னு வராது, மாணவர்களை உட்கார வட்டமாக செய்கன்னு வராது, மாணவர்களை செய்க வட்டமாக உட்கார. இதை ஆக்சுவலா இதை வாசிச்சு பாத்தீங்கன்னாலே இதுதான் ஆன்சர்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அவன் சித்திரையான், இது எவ்வகை பெயர்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அவன் நல்லவன்னா அது குணப்பெயர்ல வரும். ஓகேங்களா? அவன் அதை செய்தான். ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து தொழிற்பெயர்ல வருது. சித்திரையான், ஓகேவா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலப்பெயர்ல வரும். அவன் சித்திரையானா சித்திரைங்கிற ஒரு மாதத்தை குறிக்குது. ஓகேவா? ஒரு காலத்தை குறிக்குது. அப்ப வந்து அது காலப்பெயர்ல வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். சோ இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, ஓகேவா? அதெல்லாம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள், கற்றாள் அப்படின்னு வந்தா பாத்திமா திருக்குறள் கத்துக்கிட்டா, கற்றாள் அப்படின்னா அது தன்வினை. அவ வந்து அவ அவ கத்துக்கிட்டா, தன்னோட வினையை செய்யறா. ஆனா கற்பித்தாள்னா பிறருக்கு செய்வது. ஓகேவா? அப்ப பிறவினை வாக்கியம். அவ வந்து யாருக்கோ கத்து கொடுக்குறா. பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னு வருது, யாருக்கோ கத்து கொடுக்குறா. சோ அது வந்து பிறவினை வாக்கியத்துலதான் வரும். ஓகேங்களா? கற் கற்றால்னா தன்வினையில வரும், கற்பித்தாள்னா பிறவினையில வரும். சோ இதெல்லாம் தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் கொடியை ஏற்றினார் அப்படின்னா செய்வினையில வரும். கொடி குடியரசுத் தலைவரால் ஏற்றப்பட்டது, பட்டது அப்படின்னு வருது செயப்பாட்டு வினையில வரும். இதுக்கான ஒண்ணு இதுக்கெல்லாம் வித்தியாசம் பார்த்து வச்சுக்கிட்டாதான் நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களிடம் சொல்றாரு. ஓகேவா? தாய்மொழி தாய்மொழியை உயிராக போற்றுமாறு யார் வந்து யார்கிட்ட சொல்றாங்க பாத்தீங்கன்னா ஆசிரியர் மாணவர்களிடம் சொன்னார். ஓகேங்களா? சோ இது வந்து ஆசிரியர் வந்து மாணவர்களிடம் சொல்லும் பொழுது அது அயற்கூற்று வாக்கியமாக வரும். ஆப்ஷன் ஏ அயற்கூற்று வாக்கியம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிறவினை சொற்களை கண்டறிக. சோ இப்பதான் பார்த்தோம் தன்வினைனா என்னது, எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றால்னா என்னது, அது தன்வினையில வரும். கல்லால்னா எதிர்மறையில வரும். ஓகேங்களா? கற்பிக்கப்பட்டதுன்னா செயப்பாட்டு வினையில வரும். சோ பிறவினைனா என்னது, யாருக்கோ சொல்லி கொடுத்திருக்காங்க, இல்லைன்னா ஆஹ் பிறருக்கு ஒரு பிறருக்கு இவ ஒரு வினை செய்யறது. ஓகேவா? அது என்ன பாத்தீங்கன்னா எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். சோ கற்றால்னா அது வந்து பாத்தீங்கன்னா என்னது உங்களுக்கு தன்வினையில வரும். இதே கற்பித்தாள் அப்படிங்கும் பொழுது எலி இது வந்து பாத்தீங்கன்னா பிறவினையில வரும். சோ இப்பதான் நம்ம இங்க இதுக்கு முன்னாடி படிச்சோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் பாத்தீங்கன்னா பிறவினை வாக்கியம் அதேதான். இங்க வந்து பாத்தீங்கன்னா எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள், கற்பித்தாள்னா மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா பிறவினை சொற்றொடர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வேய்ப்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக.
சோ வேயினாலே என்னது? மூங்கில். சோ இந்த மாதிரி சொல்லும் பொருளும் வந்துட்டு நல்லா தெரிஞ்சாதான் நிறைய கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். வேய்ப்புரை தோல் அப்படிங்கிற உவமை தொடர்னா வேய்ப்புரை தோல்னா மூங்கில் போன்ற தோல் அர்த்தம். ஓகேங்களா? சோ வேய்னா என்னது? அதுக்கான பொருள் வந்து மூங்கில். அப்ப மூங்கில் போன்ற தோல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொருள்பாலின் இயல்கள். சோ திருக்குறள் வந்துட்டு சிலபஸ்ல இருக்கு. திருக்குறள் வந்துட்டு எத்தனை அதிகாரங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல வந்துட்டு அரசியல்ல எத்தனை அதிகாரங்கள், அங்கவியல் ஒளிவியல் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் இதுல கொடுத்து வந்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சு படிச்சு வச்சுக்கணும். ஒன்பதாவது புக் பேக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு எழுத்து ஏழு அப்படிங்கிற சொல் எத்தனை குறள்பாக்களில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா படிச்சு வச்சுக்கணும். திருக்குறள் தொடர்பா எந்த கொஸ்டின் வேணாலும் கேட்கலாம். பொருள்பாலின் இயல்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல், அங்கவியல், ஒளிவியல். சோ பொருள்பால், அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால்னு சொல்லிட்டு மூன்று பால் இருக்கு. அதுல பொருள்பால் இருக்கக்கூடிய இயல்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல், அங்கவியல், ஒளிவியல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? சோ நாலடியார் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிலபஸ்ல நாலடியார் பத்தி இருக்கு. சோ நாலடியார் பாத்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற மூன்று பகுப்புகளை கொண்டிருக்கு. ஓகேங்களா? சோ நாலடியார் இயற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள். சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகையும் சிலபஸ்ல இருக்கு. இதை இயற்றியவர் பாத்தீங்கன்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். இன்னா நாற்பது கபிலர், சிறுபஞ்ச மூலம் காரியாசான் வரும். ஓகேவா? சோ நாலடியார் வந்து பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள். பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்பு அமைந்துள்ளது நாலடியார். நாலடியாருடைய இன்னொரு பெயர் பாத்தீங்கன்னா நாலடி நானூறுன்னு சொல்லுவாங்க. நாலடி நானூறு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோட இன்னொரு பேரு வேளாண் வேதம். நாலடி நானூறு வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாலும் என்னது? நாலடியார் தான். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொருள் அறிந்து பொருத்துக. சோ தடக்கர் என்பது பெரிய யானை. சோ இது வந்து பாத்தீங்கன்னா என்னது? சொல்லும் பொருளும். சோ அப்ப சொல்லும் பொருளும் நல்லா தெரிஞ்சுட்டாதான் பொருத்துக கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும், எதிர்ச்சொல் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும், பொருள்கள் அதோட பொருள் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? சோ அப்ப தடக்கர் என்பதன் பொருள் பெரிய யானை. என்கு அப்படிங்கிறது கூர்மையான நகம். வல்லுகிர் அப்படின்னா சாரி வல்லுகிர் தான் வந்து பாத்தீங்கன்னா என்கு அப்படின்னா கரடி. ஓகேங்களா? என்கு என்பது கரடி, வல்லுகிர் தான் கூர்மையான நகம். தரிசனம், தரிசனம்னா காட்சி. சோ தரிசனம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணு காட்சி. வல்லுகிர், உகிர்னா நகம். ஓகேவா? சோ வல்லுனா கூர்மையான நகரம், கூர்மையான நகம். என்கு என்பது கரடி. Answer A. Next one பாத்தீங்கன்னா வேற்றுமை உருபு. ஓகேவா? சோ I all கூ இன்னது கண். ஓகேவா? சோ ஐங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, ஆள்ங்கிறது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உறுப்புங்கிறது கூ. ஓகேங்களா? ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு அப்படிங்கிறது இன், ஆறாம் வேற்றுமை உறுப்புங்கிறது அது. ஓகேவா? ஏழாம் வேற்றுமை உறுப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கண். ஐயால் கூ இன்னது கண்.
Option A. Next one பாத்தீங்கன்னா கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இந்த தொடருக்கு சரியான எதிர்ச்சொல். அப்ப என்னது? எழுதலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? எழுதினால்னா அதுக்கு எதிர்ச்சொல் என்ன வரும்? எழுதிலல், எழுதவில்லை. ஓகேவா? எழுத விரும்பவில்லை கிடையாது. எழுதாமல் இரால்னா என்னது? எழுதியிருக்கான்னு தான் அர்த்தம். எழுதாமல் இல்லை, எழுதியிருக்கா. கலைச்செல்வி கட்டுரை வாசிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தமே இங்க கிடையாது. இங்க எழுதுறத பத்தி தான் கொடுத்திருக்காங்க. சோ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் அப்படிங்கறதா பாத்தீங்கன்னா இதற்கான எதிர்ச்சொல். கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மிசை. மிசை எதிர்ச்சொல். சோ சொல்லும் பொருளும் படிச்சிருந்தாதான் மிசைனா என்னது? மேல்னு அர்த்தம். மிசை என்பது அதுக்கான பொருள் வந்து மேல். அப்ப அதுக்கான எதிர்ச்சொல் என்னது? கீழ். அப்ப சொல்லும் பொருளும் படிச்சாதான் இந்த மாதிரி எதிர்ச்சொல்லுக்கு ஆன்சர் பண்ண முடியும். எதிர்ச்சொல்லாம் புக்ல வந்துட்டு கொடுக்க கிடையாது, பொருள் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. அந்த பொருளை படிச்சாதான் அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுட்டு நம்ம எதிர்ச்சொல் வந்துட்டு பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தமிழ் சொல்லை கண்டறிக. சோ அனுமதி அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது, ஈசன் அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது, குபேரன் அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது. சோ மணிமுடி அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சொல். நெக்ஸ்ட் குயிலியும் பாடத் தெரியும். இந்த தொடரில் உள்ள பிழையை நீக்கி எழுது. இதெல்லாம் வாசிச்சு பார்த்தாலே ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். குயிலியின் பாடத் தெரியும் வராது, குயிலி பாடத் தெரியும் வராது, குயிலியால் பாடத் தெரியும் வராது, குயிலியால் பாடப்பட்டதுன்னு வேணா வரலாம். ஓகேங்களா? சோ குயிலிக்கு பாடத் தெரியும். சோ இதெல்லாம் வேற்றுமை உருபு வரும். ஐயால் கூ கூ அப்படிங்கிற வேற்றுமை உருபு வரும். குயிலுக்கு பாடத் தெரியும். ஓகேவா? Answer A. அடுத்து பாத்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள். சோ மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு ஷார்ட்கட்டோட மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள், ஏ என்பதன் பொருள் அம்பு. ஐனா வந்துட்டு தலைவன் வரும், கா அப்படின்னா நெருப்பு வரும். ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்து நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களே வந்துட்டு ஷார்ட்கட்டோட மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பானது அப்படிங்கிறது அதற்கான வேர்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா இயல்பு. இயல்பானது அப்படிங்கிற வேர்ச்சொல் இயல்பு. நெக்ஸ்ட் கல் என்ற சொல்லின் பதம் அறிக. வேர்ச்சொல்லுடைய பதம், வேர்ச்சொல்லுடைய பதம்னா சொல். கல் அப்படிங்கிறது அது ஒரு சொல்லோடைய வேர்ச்சொல்லு, அதற்கான பதம், அதற்கான சொல் வந்து பாத்தீங்கன்னா கல் என்பதன் பொருள் கற்றல். ஆன்சர் ஏ கற்றல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. சோ வினை எச்சம்னா ஒரு எச்ச வினை, ஒரு எச்ச வினை இன்னொரு வினை முற்றை கொண்டு முடியறதா பாத்தீங்கன்னா இன்னொரு வினையையோ வினை முற்றை கொண்டே முடியறதா பாத்தீங்கன்னா என்னது உங்களுக்கு வினை எச்சமா வரும். ஓகேவா? சோ அப்படின்னா படி தூ, சோ தூ படித்து முடித்தான். அப்ப படித்து முடித்தான் வாசிச்சு பாருங்க. படித்து முடித்தான் அப்படிங்கும்போது ஒரு வினை, ஒரு எச்ச வினை வினை முற்றை கொண்டு முடியறது. ஓகேவா? சோ இன்னொரு வினையை கொண்டு முடியறது. ஓகேவா? படித்து முடித்தான், படித்து முடிப்பான். சோ இந்த மாதிரி வந்துட்டு இன்னொரு வினையை கொண்டு முடியறதா பாத்தீங்கன்னா வினை எச்சம். சோ அப்படிங்கும்போது படி அப்படிங்கிற அந்த வேர்ச்சொல்லிருந்து உருவாகக்கூடிய வினை எச்சம் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா படித்து.
சோ இதுக்கடுத்து படித்த படித்த நின்றான்னு வராது. ஓகேவா? படித்த பையன், படித்த குழந்தை. சோ இந்த மாதிரி பெயர் சொல்லை கொண்டு முடியறது வந்து பெயரெச்சம். ஒரு வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். ஒரு வினை, ஒரு எச்ச வினை இன்னொரு வினையை கொண்டு முடிந்தால் அதுதான் பாத்தீங்கன்னா வினையெச்சம். சோ இதை வந்து நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். தல் வந்துச்சுன்னா படித்தல்ங்கிறது இது தொழிற்பெயரா வரும், இது வந்து வினையெச்சத்துல வராது. படித்தல், பாடுதல் இதெல்லாமே தொழில் பெயர்ல வரக்கூடியது. ஓகேவா? சோ அப்படிங்கிற இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு படித்து முடித்தான் அப்படிங்கிற ஒரு வினையை கொண்டு முடியறதுனால இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வினையெச்சமா வரும். அப்ப படி அப்படிங்கிற வேர்ச்சொல்லுடைய வினையெச்சம்னா படித்து. நெக்ஸ்ட், சோ இதெல்லாம் இலக்கணம் தெளிவா படிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்று, வினைமுற்று கிடையாது, நிகழ்கால வினைமுற்று. ஓகேவா? பழுத்த பழம் அப்படின்னா என்னது? பாஸ்ட்ல பழுத்த பழம் அந்த மாதிரி வராது. பழுக்கும் பழம்னா ஃபியூச்சர்ல வருது, இதுவும் வராது. ஓகேவா? நிகழ்காலத்துல அப்ப பழுக்கின்றது. ஓகேவா? கின்றது அந்த மாதிரி வர்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிகழ்காலத்துல வரக்கூடியது. ஓகேவா? பழங்கள் பழுத்தன, சோ இந்த மாதிரி வராது. நிகழ்கால வினைமுற்று அப்படிங்கும்போது பழுக்கின்றது அப்படிங்கிறதா வரும். Option C. Thalpoondurai சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக. சோ இதெல்லாம் புக் பேக்ல இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? சோ புக் பேக்ல சொல்லும் பொருளும் கொடுத்திருப்பாங்க, அதுக்கப்புறம் இலக்கண குறி இலக்கண குறிப்பு கொடுத்திருப்பாங்க. சோ அதெல்லாமே படிச்சு வச்சுக்கணும். சோ தாழ்பூந்துறை என்பது பாத்தீங்கன்னா வினைத்தொகை. ஓகேங்களா? சோ தாழ்பூந்துறை என்பது வினைத்தொகை. இது வந்து புக் பேக்ல கொடுத்த ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் சொல்லி பாருங்க. சால சிறந்தது. சோ இச்சு வருதா? அப்ப என்ன பண்ணும்? சால தவ பின்னாடி என்னது அந்த உரிச்சொற்கள். சால தவங்கிறது என்ன? இதுவே தனியா கேட்டிருப்பாங்க, உரிச்சொற்களை காண்கன்னு சொல்லிட்டு ஏபிசிடி ஆப்ஷன் கொடுத்துட்டு கேட்டிருந்திருப்பாங்க. அதுல சால தவ அப்படிங்கிறது உரிச்சொற்கள். சோ இந்த சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதான் கேட்டிருக்காங்க. சோ வல்லினம் மிகும். சோ இலக்கணத்துல வல்லினம் மிகக்கூடிய இடங்கள், வல்லினம் மிகா மிகாத இடங்கள், சோ இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ இதுவும் டிஎன்பிஎஸ்சில கே அடிக்கடி கேக்குறாங்க. ஓகேவா? அப்ப சால சிறந்தது, சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்னது இங்க வந்து வல்லினம் மிகுது. ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? வல்லினம் மிகும். Option A. Next பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு தருக. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கங்கையும் சிந்துவும் உம் அப்படிங்கிற விகுதி, உம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சொற்களுக்குரிய விகுதி வெளிப்படையா வருது. உம் எனும் தொடர் வெளிப்படையாக வர்றதுனால இது வந்து எண்ணும்மை. ஓகேவா? கங்கையும் சிந்துவும், நகமும் சதையும், அண்ணனும் தம்பியும். ஓகேவா? மேற்கும் கிழக்கும், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா வந்துச்சுன்னா அது எண்ணும்மை. சோ வெளிப்படையா வந்திருக்கா, உம் அப்படிங்கிற எழுத்து வெளிப்படையா வந்திருக்கனால இது எண்ணும்மைன்னு வரும்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன் தன் கை தொன்னுன்றாக செய்வான் வினை. இவ்வடிகளில் கை தொன்று. சோ நிறைய தர கொஸ்டினை பாத்தீங்கன்னா பொருள் கேட்டிருக்காங்க பாருங்க. சோ பாத்தீங்கன்னா கை தொன்று என்பது கைப்பொருள், கைத்தொன்று என்பது கைப்பொருள். அதற்கு கைத்தொன்றுக்கு தான் பொருள் கேட்டிருக்காங்க. அதோட பொருள் வந்து பாத்தீங்கன்னா கைப்பொருள். நெக்ஸ்ட் செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு தருக. சோ இது ஓமையா எண்ணுமையா அடுக்கு தொடரா உருவமான்னு கேட்டிருக்காங்க. செல்வச் செழிப்பு என்பது இலக்கண குறிப்புல உருவகம். இதுவும் புக் பேக்ல இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு தான். சோ புக் பேக்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு நிறைய வந்து கொடுத்துருந்துருப்பாங்க, அதையும் படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? செல்வ செல்வி செவிலி என்பது உருவகம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. சோ வந்து இப்பதான் படிச்சோம். இங்க பாத்திமா வந்துட்டு கல்வி கற்பித்தாள் அப்படின்னா என்னது? அது பிறவினை. கல்வி கற்றால்னா அது வந்து தன்வினை. இப்ப பாத்தீங்கன்னா அப்பூதியடிகள் ஆஹ் நான்மறை கற்கவில்லை, இது வந்து எதிர்மறையில வருது, இது வராது. அவன் கேட்டது தன்வினை தான். அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். சோ கற்றார் அப்படின்னா அவர் கத்துக்கிட்டாரு, அது தன்னுடைய வினை, தன்வினை. சோ அப்பூதியடிகள் நான்மறை கற்பித்தார்னா இது பிறவினையில வரும். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா கற்றாரா அப்படிங்கிறது வினா வகையில வரும். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா தன்வினைனா தான் ஒரு செயலை செய்தல். ஓகேவா? அப்ப நான்மறை கற்றார் அப்படிங்கிறதா வரும். பிறவினைனா கற்பித்தார்னு வரும். சோ மூணு இதை இது பேஸ் பண்ணி நம்ம மூணு கொஸ்டின் பார்த்தோம். மூணு கொஸ்டின்லயுமே இந்த கற்றார் கற்பித்தார் இந்த மாதிரிதான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ இந்த தொடருக்கான பொருள்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். So next question. So அவ்வளவுதான் பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. ஸோ இதெல்லாமே வந்து previous year question. So next வந்து பார்ட் ஃபைவ்ல இன்னொரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். Thank you friends.